Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆந்திர பிரதேச முதல்வராக chandrababu naidu அவர்கள் பதவியேற்றதை பார்த்த நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமும் புலப்பட்டது. narendra modi அவர்கள் கிட்ட வந்து டெபுட்டி சிஎம்மா பதவியேற்றுக்கொண்ட pawan kalyan அவர்கள் பேசுகிறாரு. உடனே narendra modi அவர்களையும் அழைத்து கொண்டு chiranjeeviயை பார்த்து கொஞ்ச நேரம் பேசுகிறாரு. ஸோ chiranjeeviயை பார்த்து கொஞ்சம் பேசுங்க அப்படின்ற மாதிரி மோடி அவர்கள்கிட்ட கோரிக்கை வைத்திருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. உடனே அது பேசிக்கொண்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, chandrababu naidu அவர்கள் வந்து narendra modi அவர்களை தட்டி அங்கே சைகை காமிக்கிறாரு. உடனே ஆச்சரியத்தோட மோடி அவர்கள் திரும்பி rajini அவர்கள் கூட பேசி கொண்டிருக்கிறார். rajini அவர்கள் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் வந்து அந்த ப பதவியேற்பு விழாக்கு சிறப்பு விருந்தினராக chandrababu naidu அவர்களால் அழைக்கப்பட்டிருந்தார். அதுபோக மோடி அவர்களும் அங்கே வந்து ரொம்ப நேரம் பேசி கொண்டிருந்தார். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு என்ன கொஷின் வந்துச்சுன்னா, rajini அவர்கள் ஆந்திர பிரதேச அரசியலில் அவ்வளோ என்ன தாக்கம் செய்து விட்டார் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். காரணம், அப்போ பேக்ரவுண்டில் அந்த ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி கொடுத்துன்னு இருக்கிறவங்க கூட what a great sight, super star Rajinikanth அவர்களும் மோடி அவர்களும் இங்கே இருக்காங்கன்ட்டு ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த அந்த ஸ்பீக்கர் வந்து ஒரு பெண்மணி வந்து அந்த குரல் கொடுப்பவர்கள் rajinikanth அவர்களுக்கு வந்து ஓவரான ஒரு ஹைப்பாக கொடுக்குறாங்க, rajini வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ ஆந்திர பிரதேசத்தில் rajinikanth அவர்களுடைய தாக்கம் என்ன அப்படி இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கொஷின் வந்தது. நேர்களே, ஆக்சுவலாக விஜய் அவர்களுடைய அரசியல் பற்றி எப்பவுமே பேசும்போது rajinikanth அவர்களோடு கம்பேர் செய்து விஜய் அவர்கள் rajinikanth கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்போம். அதற்கு இதெல்லாம் கூட ஒரு ரீசன் தான். விஜய் அவர்கள் இப்பொழுது என்ன சாதித்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதே காலகட்டத்தை நைன்டீன் நைன்டி சிக்ஸில் rajinikanth அவர்கள் சாதித்ததாக விஜயின் ரசிகர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அது கிடையாது அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு எக்ஸாம்பிள். நைன்டீன் நைன்டி சிக்ஸில், அதாவது விஜய் இப்போ என்ன வயசில் இருக்கிறாரோ அதே வயசில் rajinikanth அவர்கள் இருந்தபோது baashaன்னு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தாரு. அது வரைக்குமே விஜய் எதுவும் சாதிக்கவில்லை அப்படின்றது தான் உண்மை. இது வெறும் சினிமா ஃபீல்டு. பட் நிறைய பேர் நைன்டீன் நைன்டி சிக்ஸை பற்றி பேசும்போது rajini அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தினார் அப்படின்றது தான் நினச்சிருப்பாங்க. பட் ஆந்திர பிரதேசத்தில் அவர் செய்த சம்பவம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமலே போயிடுச்சு. இது பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆந்திர பிரதேச அரசியல் ட்ராக் கொஞ்சம் வந்து நம்ம தனித்துவமாக பார்ப்போம். எல்லாரும் கூகுளில் வந்து ஆகஸ்ட் புரட்சி ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு டைப் பண்ணி பாருங்க. ஜென்ரலாக ஆகஸ்ட் புரட்சி அப்படின்னீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் குவிட் இந்தியா மூவ்மெண்ட் நடந்தது, காந்தி அவர்கள் நடத்தினது, அதுதான் எல்லாம் வரும். ஆகஸ்ட் கூப் இன் ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு நடத்தி அப்படின்னு டைப் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பலவிதமான ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கும். அதாவது ஆந்திர பிரதேசத்தில் மக்களால் தேவுடு கடவுள் என்று அழைக்கப்படும் என் டி ராமராவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்திருந்தார் chandrababu naidu அவர்கள். அதை பற்றின டீட்டெயில்ஸ் படிக்க படிக்க உங்களுக்கு நிச்சயமாக ஆச்சரியமாக இருக்கும். நேயர்களே, chandrababu naidu அவர்கள் இந்த முறை வெற்றி பெற்றதற்கு மிக முக்கிய காரணம் ntr அவர்களுடைய நூறாவது பிறந்த நாளை ஒட்டிய விழாவில் chandrababu naidu அவர்களை புகழ்ந்து rajini பேசினது தான் அது அந்த கிராஃப் ஏறுவதற்கான ஒரு தொடக்க புள்ளி அப்படின்ட்டு நம்ம வந்து பேசியிருப்போம். அது காரணம் என்னவென்றால், ஜெகன்மோகன் ரெட்டி அந்த டைம்ல rajinikanth அவர்கள் பேசியவுடன் chandrababu naiduக்கு எந்த விதமான கிராஃபும் ஏற முடியாது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், rajinikanth அவர்கள் பேசுவதால் chandrababu naidu அவர்களுக்கு கிராஃப் ஏறிவிடக்கூடாது அப்படின்னு அவர் நினைச்சார். காரணம் என்னன்னா, rajinikanth அவர்களுடைய வார்த்தை, வாக்கு, பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து நிச்சயமாக ஆந்திர அரசியலில் இன்றும் தாக்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்ட்டு நாங்கள் சொல்லலை, முத அப்போதைய முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் நினைத்தார். அதனால தான் rajinikanth அவர்கள் புகழ்ந்தவுடன் தன்னுடைய மினிஸ்ட்ரிஸ் எல்லாம் ரோஜா உள்ளிட்ட பல நடிகர்களும் பல நடிகைகளும் அங்கே அவங்க மினிஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் rajinikanthையும் தாக்க ஆரம்பித்தார்கள், chandrababu naidu அவர்களையும் தாக்க ஆரம்பித்தார்கள். ஸோ அப்போ முக்கியமாக அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, rajini புகழ்ற மாதிரி chandrababu naiduலாம் ரொம்ப ஒழுக்கம் கிடையாது, அவர் ஆந்திர மக்களால் தேவுடு கடவுளாக பா பாவிக்கப்பட்ட ntr அவர்களையே முதுகில் குத்தியவர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி வந்து வைத்தது. இதற்கு chandrababu naidu அவர்கள் உண்மையிலேயே அவர் முகு முதுகில் குத்தினாரா இல்லையா அப்படின்ற ஒரு விவாதத்திற்கு வருது. ஸோ இது தெரிந்து கொள்ள தான் அந்த ஆகஸ்ட் கூப்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ntr அவர்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சிஎம்மாக இருந்தார்கள். அடுத்த முறை தோற்றுவிட்டார், மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினார். பட் அந்த சைம் டைம்லேருந்து தான் அவருடைய கிராஃப் கீழே குறைந்து ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லணும். தன்னுடைய சுயசரிதியை எழுதுவதற்காக ஒரு பெண் அவர் வீட்டுக்கு வருகிறார். லட்சுமி பார்வதி அவருடைய பெயர். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசு குறைவானவர் என்டிஆரை விட. என்டிஆருக்கு அப்போது எழுபது வயசு, அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு, கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசுல இருக்கிறவங்க தான் லட்சுமி பார்வதி அவர்கள். அப்போது அவருடைய சுயசரிதியை எழுதுவதற்காக அவங்க கிட்ட நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்றதுக்காக வீட்டுக்கு வராங்க. அவரை திருமணம் செய்து கொள்கிறார் ntr. இதுவரைக்கும் கூட யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏனால் அது என்டிஆரின் தனிப்பட்ட வாழ்க்கையாக தான் கடந்து போகிறார்கள். ஆனால் லட்சுமி பார்வதி அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சியின் உள் விவகாரங்களில் தலையிட ஆரம்பிக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு பொதுவாக எழுகிறது. அப்போ வந்து chandrababu naidu அவர்கள் என்டிஆரின் மருமகன் என்பதால் மிக மிக முக்கியமான இலாக்காவான நிதித்துறை, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க தான் கையில் வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க பின்னாடி, அதாவது ச என்டிஆரோட ஃபேஸ் தான் வேல்யூ, அவங்க குடும்பத்துக்கு தான் வேல்யூ. ஆனால் என்டிஆரை தவிர்த்து அந்த கட்சியில் மிகப்பெரிய செல்வாக்கோடு இருக்கக்கூடிய மருமகனான chandrababu naidu அவர்கள் பின்னாடி எம்எல்ஏக்கள் அணிவகுக்கிறார்கள். இது வந்து கட்சிக்குள்ள ஒரு செங்குத்தான பிளவை உண்டாக்குகிறது. அதாவது ntr அப்படின்றவருக்கு தான் ஃபுல் மரியாதை, ஆனால் ntr அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு பிரச்சனை வருகிறது அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ எம்எல்ஏக்கள் எல்லாம் என்டிஆரின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்து அவர் பின்னாடி வந்து chandrababu naidu பின்னாடி வந்து அணிவகுக்கிறாங்க. இதுல என்ன ஆச்சுன்னா, ntr அவர்களுக்கு தர்ம சங்கடம் உண்டாக்கி விடக்கூடாது அப்படின்ட்டு என்டிஆருடைய பசங்க ஆகட்டும் இல்லை மற்ற எம்எல்ஏக்கள் ஆகட்டும் ஒரு சமாதான தூது மாதிரி போகிறாங்க. என்டிஆரும் லட்சுமி பார்வதியை கட்சியை விட்டு நீக்குவதற்கு தயாராக இல்லை. அண்ட் chandrababu naiduம் தன்னுடைய கொள்கையில் வந்து உறுதியாக இருக்கிறார். இந்த இடத்துல தான் முக்கியமாக ntr அவர்களிடமும் chandrababu naidu அவர்களிடமும் சமாதானம் பேசுவதற்காக ரஜினியை அழைக்கிறார்கள். rajini சொன்னால் அங்கே கடவுளாக பாவிக்கப்பட்ட ntr அவர்களும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தார். இங்கே chandrababu naidu அவர்களும் ரஜினியின் வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். அந்த டைம்ல rajini அவர்கள் இரண்டு பேர்கிட்டையும் பேசி அண்ட் ஒரு பெண் உள்ளே வந்ததால கட்சியின் உள் விவகாரங்களில் தலையிடுவது தவறு அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் வந்து ரஜினியும் எடுத்து chandrababu naidu அவர்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கிறார். ஸோ அந்த டைம்ல தான் நம்ம நிறைய பேர் அந்த ஃபோட்டோஸை வந்து பார்த்துருப்போம். rajinikanth அவர்கள் பேசும்போது அப்போது சப்போஸ் டு பி சிஎம், சிஎம்மாக உட்காரக்கூடிய நிலைமையில் இருந்த chandrababu naidu அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்து கேட்டுன்னு இருப்பார். அண்ட் பின்னாளில் தெலங்கானாவின் முதல்வராக உருவாகிய கே சந்திரசேகர் ராவ் அவர்கள் பின்னாடி நின்றுண்டு கை கட்டி கொண்டு ரஜினியின் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பார். இந்த அளவுக்கு ஆந்திர பிரதேச அரசியலில் முக்கியத்துவம் இருந்தது. rajinikanthோட நிலைப்பாடு, rajinikanthோட செயல்பாடுகள் இதோடு முற்று பெற்று விடவில்லை.
ஆக்சுவலாக இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் எப்போ அவங்க தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் த திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒரு ஹானரரி மெம்பராக rajinikanth அவர்களை வந்து இண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த த இந்த பிரச்சனையெல்லாம் தலையிடுவதற்கு முன்பாகவே rajinikanth அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக தேவஸ்தானத்தில் வந்து ஒரு நிரந்தர மெம்பராக அவங்கள வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கும் rajinikanth அவர்கள் நேரில் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அப்போதே மிகப்பெரிய கூட்டம் இருந்தது. rajinikanth அவர்கள் பேசும்போது மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு அதெல்லாமும் இருந்தது. அண்ட் இந்த ஆகஸ்ட் புரட்சி, ஆகஸ்ட் கூப்பு எல்லாம் முடிந்ததுக்கப்புறம் chandrababu naidu அவர்கள் ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை வந்து கூட்டினார். அங்கே rajinikanth அவர்கள் பேசிய வார்த்தை மிக மிக முக்கியமானது. இன்று வரை ஆந்திர பிரதேசத்தில் அந்த வார்த்தையை அனைவரும் அரசியல் ரீதியாக பயன்படுத்துவார்கள். நாம் மித்ருடு chandrababu naidu car அப்படின்ட்டு rajinikanth அவர்கள் சொன்னார். அது என்னுடைய நண்பன் chandrababu naidu அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருடம் கழித்தும் chandrababu naidu அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறார் rajini. இதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம், chandrababu naidu அவர்கள் மீது முதுகில் குத்தியவர் அப்படின்ற ஒரு பழி இருக்கிறது வந்து சரியாக இருக்காது அப்படின்றதுக்கான ஸ்டாண்ட் இதுதான். Because N T R அவர்கள் யாரும் முதுகில் குத்துற மாதிரி அவர் நடந்து கொள்ளவில்லை. தன்னுடைய வீழ்ச்சிக்கு அவருடைய செயல்பாடுகளே காரணமாக அமைந்து விட்டது அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ rajinikanth அவர்கள் அந்த நேரத்தில் எடுத்த முடிவு இப்போ வரைக்குமே அதை தாக்கத்து இருக்குது. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ntr அவர்கள் அழைத்தார். நைன்டீன் நைன்டி சிக்ஸில் தமிழக மக்கள் அவரை அழைத்தார்கள், அவர் வாய்ஸ் கொடுத்தாரு. டூ தௌசண்ட் ஃபோரில் வாஜ்பாய் அவர்கள் அழைத்தார், அவர் மறுத்தார். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் மோடியே நேரில் வந்து பார்த்தாரு, அப்பயும் மறுத்தார். டூ தௌசண்ட் செவன்டி எயிட்டீனில் அவரே வருவதாக சொன்னார், பின்பு அவர் வரவில்லை. அரசியலை rajini விட்டாலும் அரசியல் ரஜினியை விடுவதாக இல்லை அப்படின்றதான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் rajini அவர்கள் இப்போ வரைக்குமே ஒரு அரசியலில் பேசு பொருளாக இருக்கிறார் அப்படின்னு காரணம் என்னன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க rajini எல்லாம் வயசாயிடுச்சு, அவர் சோசியல் மீடியால எல்லாம் பெருசாக இல்லை, அவருக்கு ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் இருக்குதா, இவங்களுக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நிறைய பேர் பேசுவாங்க. ஆனாலும் அப்போது அவர் பண்ண சம்பவம் அப்படி இப்பயும் பக்கத்து ஸ்டேட்டில் அவருக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் காரணம் என்னென்றால், இப்பொழுதும் rajinikanth அவர்கள் அந்த செல்வாக்கில் இருக்கிறார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் chandrababu naidu உட்பட பலர் தன்னுடைய ஸ்வேரிங் இன் செரமனிக்கு, பிரதமர் மோடி அவர்களும் தன்னுடைய ஸ்வேரிங் இன் செரமனிக்கு ரஜினியை அழைப்பதற்கான காரணம் அவர் உருவாக்கி வைத்த உழைப்பால் உருவாக்கிய அந்த செல்வாக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ இதுதான் chandrababu naidu அவர்களுக்கும் rajini அவர்களுக்கும் ntr அவர்களுக்கும் இருந்த அந்த சமாதான பேச்சுவார்த்தை மூலமாக எப்படி ஆந்திராவில் rajini தன்னுடைய மிகப்பெரிய செல்வாக்கை காண்பித்திருக்கிறார் அப்படின்றது தான் இதோடது. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். வேறு ஏதாவது இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னாலும் அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். அதை பற்றிய வரலாறையும் நாங்கள் சொல்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.